sengol உடைய திருவரங்கச் செல்வர் என்று ஆண்டாள் எத்தனையோ அழகான ஒரு விஷயங்களை அடுக்கி கொண்டு வரும்போது சொல்லக்கூடிய ஒரு கருத்து இது. நம் தமிழகத்துக்கு தமிழை வளர்த்த ஆஸ்திக பெருமக்களின் இடையே கொண்டாடப்படக்கூடிய இரண்டு பிரபந்தங்கள். ஒன்று ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த நாச்சியார் திருமொழி, மத்தொன்னு அவளே அருளி செய்த திருப்பாவை. திருப்பாவைக்குன்னு ஒரு மாசத்தையே நம்ம ஒதுக்கி வச்சிருக்கோம் தமிழர்கள். மார்கழி மாதத்தில் நாளுக்கு ஒரு பாசுரம் என்கின்ற கணக்கிலே எத்தனையோ மகான்கள் இதை பத்தி சொற்பொழிவு ஆற்றுவார்கள். அதே சமயத்துல கச்சேரிகளில் இதை பாசுரங்களை பாடுவது ஒரு வழக்கம் உண்டு. அதே சமயத்தில் அதை நாட்டிய ரூபேண ஒரு நாடகமாக நாட்டியமாக பிரஸ்துதம் செய்வதும் வழக்கம் உண்டு. இப்படி இருக்கக்கூடிய இடத்தில் ஆண்டாள் சொன்ன எத்தனையோ கருத்துக்கள். அதாவது இப்போ நீங்க திருவாய்மொழின்னு எடுத்துட்டேன்னா அதுல எவ்வளவு நல்ல விஷயங்கள், எவ்வளவு அரிதான விஷயங்கள், நமக்கு தெரியாத விஷயங்களை ஒரு சின்ன குழந்தை யோசிச்சு பாருங்க. நம்ம வீட்டுல ஒரு சின்ன குழந்தை ஒரு சாதாரணமா விஷயத்தை சொன்னா நம்ம எப்படி கொண்டாடுறோம். ஆண்டாள் சொன்னக்கூடிய விஷயங்கள்லாம் பார்த்தா நமக்கே தோணி போயிடும், இது சாதாரண சிருஷ்டியே இல்லை சுவாமி, இவ சாட்சாத்து மகாலட்சுமி தான், இவள் சாட்சாத்து பூமாதேவி தான் என்று தோன்றும். அதுல ஒரு அழகான ஒரு கருத்து சொல்லியிருக்கா. ஸ்ரீரங்கத்தில் சேவை சாதிக்கக்கூடிய எம்பெருமான் ரங்கநாதன் என்று அவனுக்கு பெயர், ரங்கராஜன் என்று பெயர், அழகிய மணவாளன் என்று பெயர், நம்பெருமாள் என்று பெயர். அந்த பெருமாள் கையில் செங்கோலை பிடிச்சுட்டு இருக்காராம். சுவாமி, செங்கோல்னா என்ன? இதை ஆங்கிலத்தில் செப்டர் என்று சொல்லுவது வழக்கம். செப்டர் என்றால் ஒரு மன்னனுக்கு, அந்த நாட்டை ஆளக்கூடிய மன்னனுக்கு, நீ ஆள்கின்றது தர்மத்தின் வழியில் ஆள்கின்றாயா இல்லையா, நீ தர்மத்தின் வழியில்தான் நடக்க வேண்டும். பிரஜையில் யாரு தவறு செய்தாலும் தண்டனை, யாரு சரியா பண்ணாலும் பரிசு. அது இந்த ஜாதி, இந்த வர்ணம், இந்த ஜெண்டர், ஆணா பெண்ணா, இதெல்லாம் வித்தியாசங்கள் பார்க்கக்கூடாது. அப்படின்னு அந்த காலத்தை யோசிச்சு பாருங்க. ஒரு மன்னன் ஆட்சி செய்தால் மூன்று விஷயங்களும் அவனுக்கு அடக்கம். ஜுடிஷியரின்னு இப்போ சொல்றோம் இல்லையா? இப்போ நம்ம கோர்ட்டுக்கு போனால் ஜட்ஜ்மெண்ட்டு, நம்ம கேஸ் நியாயம் வேணும்னு ஒரு கோர்ட்டுக்கு போகிறோம். அது வெவ்வேறு கோர்ட்டாக இருக்குது, மேஜிஸ்ட்ரேட்டாக இருக்குது, ஹை கோர்ட்டாக இருக்குது, ஏபெக்ஸ் கோர்ட், சுப்ரீம் கோர்ட்டாக இருக்குது, வெவ்வேறு லெவலில் இருக்குது. ஆனால் மொத்தத்தில் நியாயத்தை வழங்கக்கூடிய இடம் ஜுடிஷியரி என்று பெயர். மற்றொன்று அட்மினிஸ்ட்ரேஷன். இப்போ லா அண்ட் ஆர்டர் ஒழுங்காக இருக்கா, ரோடு ஒழுங்காக போட்டிருக்கோமா, எலக்ட்ரிசிட்டி எல்லாருக்கும் போகிறதா, குடிநீர் எல்லாருக்கும் அந்த வசதி இருக்கா, இதெல்லாம் வந்து ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் பொதுவாக பார்த்துக்கும். மூணாவது ஒரு பெரிய விஷயம் ரக்ஷணை. இப்போ ஒரு நாடுன்னு சொன்னால் டிஃபென்ஸ் ஸ்ட்ராட்டஜி இருக்க வேண்டாமா? இப்போ ஓஹோ சீன தேசம் தாக்க போகிறதோ, பாகிஸ்தான் தாக்க போகிறதோ, அங்கெல்லாம் ஆர்மியை நிறுத்தி வச்சிருப்பா. அதே சமயத்தில் ஜலம் இருக்கக்கூடிய இடம், இந்த ஓஷன்லாம் பார்த்தீங்கன்னா நேவி இருக்கும், ஏர்ஃபோர்ஸ் எப்பவுமே ரெடியாக இருக்கும். இது அத்தனையும் நம் தேசத்தை ரட்சிக்க, மக்களை ரட்சிக்க. அக்காலத்தில் ராஜா தான் ரட்சிக்க வேண்டும். அப்படின்னா ஒரே ராஜா நியாயத்தையும் வழங்க வேண்டும், அட்மினிஸ்ட்ரேஷனும் பண்ணணும், ரக்ஷகத்துவமும் அவர் கையில இருக்கு. ஸோ the defence, அவர் தான் நேவி, அவர் தான் ஆர்மி, அவர் தான் ஏர்ஃபோர்ஸ், அவர் தான் ஜுடிஷியரி, அவர் தான் அட்மினிஸ்ட்ரேட்டர். அப்படி அத்தனையும் ஒரு ராஜாக்கு அடங்கி இருந்தது. சர்வலோகேஸ்வரனும் அப்படித்தான். நம்மை ரட்சிப்பது யார்? ரங்கநாதன். நமக்கு நியாயத்தை ஒரு பக்தனுக்கு வழங்குவது யார்? ரங்கநாதன். இந்த உலகத்தில் நமக்கு படையழைப்பது யார்? படையழைக்கிறதும் ரங்கநாதன் தான். அப்படின்னா சர்வமும் ரங்கநாதனுடைய அடக்கத்துக்கு வந்துடுத்தா. எப்படி அந்த காலத்துல ராஜாக்கள் ஒரு செங்கோலை வைத்திருப்பார்களோ, செப்டரை வச்சுருப்பாளோ, ராஜாவும் வச்சுருப்பார். இதை கலந்து பாருங்க. ரங்கநாதன் பெருமாள் அவர் எல்லாருக்கும் ரக்ஷகன், அவர் ஒரு sengol வச்சுக்கணும். ராஜா என்பவர் கையில sengol வச்சுக்கணும். ஆனா ஸ்ரீரங்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் யாரு? ரங்கராஜன். அப்படின்னா நிச்சயமா sengol வச்சுக்கணும். அதனால ஆண்டாள் சொல்றா, நான் பார்க்கக்கூடிய என் ரங்கநாதன் எம்பெருமான் கையில sengol வச்சுருக்கிறேன். அப்படின்னா sengol என்பது எதனை எடுத்து காண்பிக்கும்? ராஜா, நீ ஒழுங்கா தர்ம பரிபாலனம் செய்ய வேண்டும், நீ உன் நாட்டு மக்களுக்கு தர்மத்தை நீதியை வழங்க வேண்டும் என்பதுதான் ஒரு செங்கோலுக்கு உண்டான அடையாளம். இது எத்தனையோ கிரந்தங்கள், ஆண்டாள் மட்டும் இல்ல, ஆழ்வார்கள், நாயன்மார்கள், ஆச்சாரியர்கள் பல பேர் எடுத்திருக்காங்க. விதேசங்கள்ல கூட பார்த்தேன்னா இதுக்கு செப்டர் என்று பெயர். மர்ச்சன்ட் ஆஃப் வெனிஸ் என்கின்ற ஒரு நூலில் ஷேக்ஸ்பியர் எழுதும்போது குவாலிட்டி ஆஃப் மர்சின்னு ஒரு போயம் எழுதுறார். அதுவே செப்டர் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை எடுத்து ஒரு ராஜா கையில செப்டர் இருக்க வேண்டும். நம்மளே கேள்விப்பட்டிருக்கோம், அந்த சிலப்பதிகாரத்தில் கண்ணகி வந்து அந்த ராஜாவை பார்த்து சொல்றா, நீ வந்து நீதி வழங்கவில்லை ராஜா, நீதி தவறிய உனக்கு sengol எதற்கு? sengol என்பது நீதியை ஒழுங்காக வழங்க வேண்டும் என்பதற்காக. நீதி தவறிய உனக்கு sengol எதற்கு என்று ஒரு கேள்வியை எழுப்புகின்றாள் கண்ணகி. அதுபோல sengol என்பது நியாயத்துக்கு எடுத்துக்காட்டு. இதுதான் ஆங்கிலேயர்கள் நமக்கு மறுபடியும், ஏன்னா இது ரொம்ப பிராச்சீனமான தேசம், நடுவில் ஒரு 200-250 வருஷம் விதேசியர்கள் ஆங்கிலேயர்கள் வந்து ஆண்டார்கள். அது எத்தனையோ போராட்டத்துக்கு அப்புறம், எத்தனையோ சாக்ரிஃபைசஸ், தங்கள் சொத்து பத்து சுகம் எல்லாவற்றையும் அடகு வைத்து எத்தனையோ மகான்கள் நமக்கு இந்த சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தார். வாங்கி கொடுக்கக்கூடிய தருவாய் ஆங்கிலேயர்கள்லேருந்து பிரிட்டிஷர்ஸ் கிட்ட வரக்கூடிய அந்த மொமெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமாக இருக்க வேண்டும், சாஸ்திர முறைப்படி இருக்க வேண்டும் என்பதற்காக அக்காலத்தில் இருந்த பெரியோர்கள், அப்போது நமக்கு பண்டித் நெஹ்ரு அவர்கள் இருந்தார்கள். அவர்கள் தமிழகத்தில், அதுவும் முக்கியமா என்ன எல்லா ஸ்டேட்டையும் விட்டுருங்கோ, தமிழகத்தில் பாரத தேசத்தின் தெற்கு கொடியில் இருக்கக்கூடிய இந்த அழகான மாநிலத்தில் இருக்கக்கூடிய சைவ ஆதீனங்கள், சிவபெருமானை தொழக்கூடிய ஆதீனங்கள், அங்க இருக்கக்கூடிய ஆச்சாரியர்களை வைத்துக்கொண்டு அந்த செங்கோலை ஒரு அடையாளமாக பெற்றுக்கொண்டார். அந்த sengol என்பது எத்தனையோ காலகட்டம் மறந்து போயிட்டான் மனுஷன். இண்டிபெண்டன்ஸ் கிடைச்ச போது வாழ்ந்தவா பல பேர் இருப்பா பாருங்க. அவளும் சொன்ன இல்லையே சுவாமி, அப்ப செங்கோல்னு ஒன்று கொடுத்தாலே அது எங்க இருக்கு அப்படின்னு சொன்னோன்னு அந்த sengol எங்க இருக்குன்னு தேடி அதை கண்டுபிடித்து மறுபடியும் ஆதீனங்களை அழைத்து மறுபடியும் அவர்களுடைய கரங்களால் அதை உரிய ஸ்தானத்தில் வைத்தது என்பது ஒரு பெரிய விஷயம், பெரிய சாதனை. அதுவும் நம் காலகட்டத்தில் எப்படி ராமபிரானுக்கு ஒரு கோவில், ராம ஜன்மபூமியில் கோவில் எழுப்பப்பட்டதோ நம் காலகட்டத்தில், அதே சமயத்தில் நமக்கு பார்க்கக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு பெரிய விசேஷத்தை பெருமாள் நமக்கு கொடுத்திருக்கார். நம் காலகட்டத்தில் நம் புது பார்லிமெண்ட்ல அந்த செங்கோலை வச்சிருக்கார். இதற்கும் தமிழகத்துக்கும் என்ன ஒரு ஒற்றுமை என்றால், இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய சைவ ஆதீனங்களில் இருக்கக்கூடிய குருமார்கள் சென்று ஆசீர்வாதம் செய்து அந்த செங்கோலை கொடுத்தார்கள். அப்படின்னா இன்று தொடங்கி எப்போ வரைக்கும் தெரியாது, போயிட்டே இருக்கும். வரக்கூடிய காலகட்டங்களில் தமிழகத்திலிருந்து sengol வரப்பட்டது, அதை ஆச்சாரியவரியர்கள் கொடுத்தார்கள். இது ஒரு நியாய ஆட்சிக்கான ஒரு அடையாளம் என்பது பின்னாடி வரக்கூடிய சந்ததிகள் பார்ப்பார். இப்ப சில கேள்விகள் வந்தது இந்த sengol வரும்போது, இது மன்னர் ஆட்சியினுடைய அடையாளம் அல்லவா அப்படின்னா நம்ம எந்த பெருமையும் சொல்லக்கூடாது, சோழனை பத்தியும் சொல்லக்கூடாது, சேரனை பத்தியும் சொல்லக்கூடாது. என்ன எல்லோரும் மன்னர்கள் தானே. இப்ப நம்ம பெரிய கோவிலை பார்த்தோம்னா பார்த்தீங்களா, ராஜராஜ சோழன் எழுப்பிய கோவில், கங்கை கொண்ட சோழபுரம் பார்த்தோம்னா ஓஹோ ராஜேந்திரன் எழுப்பிய கோவில், தாராசுரத்தை பாருங்க, இதோ வைகுண்டநாத பெருமாள் கோவிலை பாருங்க, கைலாசநாத பெருமாள் கோவிலை பாருங்க, எல்லாம் பெருமையா சொல்லிக்கிறோம். இங்க மாநிலத்துக்கு இவ்வளவு டூரிஸ்ட் வரா, எதுக்கு வரா? என்ன ஜிகர்தண்டா சாப்பிட்டு போறதுக்காக வரா? இல்ல, they come to visit temples, have darshan of the Lord there. அப்படின்னா நம்ம கோவில்களை எவ்வளவு பெருமையா வச்சுக்கிறோம். கட்டினவர்கள் யார்? அந்த மன்னர்கள் தானே. அப்படின்னா மன்னர் ஆட்சியை நாம் மட்டத்தட்ட வேண்டும் என்பதல்ல. பழங்காலத்தில் இருந்த சில சில வழக்கங்கள் இன்ற அளவுக்கு ஒத்துக்காம இருக்கலாம், அதை நாம் தவிர்க்கலாமே ஒழிய பழசு எல்லாம் மட்டம், நம்ம இப்போ இருக்கக்கூடியதுதான் வசதின்னு நினைக்கக்கூடாது. இன்னொரு காரணம் என்ன சொல்றா, இல்லை சார் அதெல்லாம் டினஸ்டிக்கா வந்தது, அப்பா பிள்ளை பேரன் இப்படித்தானே ராஜாக்களாவா, இது என்ன சார் தர்மம்? நாட்டில் எந்த குடிமகன் நல்ல ஒரு தகுதியோடு இருந்தாலும் அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் தானே அந்த ஆட்சி நன்றாக இருக்கும். அப்பாவோட பிள்ளை, பிள்ளையினுடைய பிள்ளை தான் ஆட்சிக்கு வரணும்னு சொன்னா இது சரியா இருக்காதேன்னு ஒரு வாதம் வைக்கப்படும். அது யாரு வைக்கிறாளோ அவர்கள் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். இப்ப நமக்கு 75 வருஷமா பாரத தேசத்தில் மத்தியிலும் அந்தந்த மாநிலங்களிலும் இருந்தவர்கள் எல்லோரும் அங்கங்கேருந்து பொறுக்கி எடுக்கப்பட்டவர்களா, இல்லது கிட்டத்தட்ட அப்பா பொண்ணு பேரன் மாட்டு பொண்ணு, அப்பா பிள்ளை பேரன், அம்மா பொண்ணு மாட்டு பொண்ணு, இப்படிதான் வந்துட்டு இருக்கா, மாப்பிள்ளை அதையும் சேர்த்து வச்சுக்கோங்க. இப்ப இவ்வளவு ரிலேஷன்ஷிப்ஸ்ல தான் எல்லா ஸ்டேட் கவர்மெண்ட்ஸும் இருந்திருக்கா, இல்லாட்டா ரொம்ப டிரான்ஸ்பரண்டா யாருக்கு தகுதி இருக்கோ, பணம் இல்லாமல் போனாலும் சரி தகுதி இருக்கு, ஞானம் இருக்கு, ரொம்ப கிளீனா இருக்கார், லெஸ் கரப்டா இருக்கார், இல்லாட்டா நான் கரப்டா இருக்கார், அவர்தான் ஆட்சியை செய்து கொண்டிருக்கிறார்களா? So to keep a point in a debate and say, oh, in the past it was very dynastic and today it is democratic, May not be the right thing to do, because இன்றளவு டெமோக்ரஸியா இருந்தாலும் ஓரளவுக்கு 75 வருஷத்துல அது வெகு நிறைய இடங்கள்ல அது டினஸ்டிக்காக தான் இருந்திருக்கு. அதனால செங்கோலை வைக்கக்கூடாது பார்லிமெண்ட்டில், ஏன்னா அது வந்து டினஸ்டி குறிக்கும் அப்படின்னு சொல்லிட்டா இப்போது இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஸ்வசிந்தனை பண்ணி பார்க்க வேண்டும். வீட்டில் உட்காந்து ஒரு 10 நிமிஷம் கண்ணை மூடின்னு யோசிச்சா, ஓஹோ நம்மளே இப்படி பேசியிருக்கோமே, நம்மளா இப்படி பேசினது நம்ம அவளுக்கு தோணிப்படும். sengol என்பது ஒரு பார்லிமெண்ட்ல வச்சிருக்கான்னு சொன்னது ஒவ்வொரு பாரதியருக்கும் நினைத்து பார்க்க வேண்டிய ஒரு பெருமையான ஒரு சந்தர்ப்பம். அதே சமயத்தில் முக்கியமாக எல்லாரும் நினைச்சு பார்க்கணும், பாரத தேசத்துக்கு அடங்கிய தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தமிழ் குடிமகனும் மகளும் நினைத்து பார்க்க வேண்டிய ஒரு பெரிய சந்தர்ப்பம்தான் இந்த செங்கோலை பார்லிமெண்ட்ல வச்சது. அதனால இந்த செங்கோலை பார்க்கும்போது ஒன்றும் நமக்கு பாரத தேசத்தின் பெருமை நம் கண்ணெதிர்க்கே வர வேண்டும். ரெண்டாவது, ரங்கநாதன் கையில் இருப்பது இந்த sengol தான் என்கின்ற அந்த அவாவும் பக்தியும் ஏற்பட வேண்டும்.